கேட்டுக்கிறேன். பெருமாள் சாமி, சென்னை. ஐயாவின் கருத்துப்படி நமக்கு அகத்தில் எதுவும் வேலை இல்லை, புறத்து தான் வேலை இருக்கிறது. அகத்தில் நான் என்பது தேவையில்லை, ஆனால் புறத்தையும் இருக்கிறது. நான் புறத்தில் செயல்படும் போது என் செயலையும் நடத்தையையும் பார்த்து உலகம் கண்டிக்கிறது அல்லது ஆதரிக்கிறது. அதை பொறுத்து நடத்தையை செயலை சீரமைத்துக் கொள்கிறேன். உலகம் என்னை பற்றி கருத்து கொள்வதைப் போல நானும் என்னை பற்றி ஒரு கருத்தை செயலுக்காக உருவாக்குகிறேன். இதுதான் அகங்காரமா அல்லது வேறா? இது தேவையான அகங்காரமா தேவையில்லாத அகங்காரம்?
அதாவது நான்கிறது எப்பவுமே சைக்கலாஜிக்கல் தான், அது ஃபிசிக்கல் கிடையாது. அது வந்து இந்த நான்கிறது வந்து சைக்கலாஜிக்கலாக நம்மளை சீரமைக்கிறதுக்கு வச்சுக்கிடக்கூடாது. அவ்வளோ அது புறத்துக்காக செயல்படுத்திக்கலாம். அதனால புறத்துக்காக செயல்படுத்துறதுனால அது புறத்தோட சேர்ந்து நானே நம்ம சொல்லிக்கிடுறோம். ஆனால் எல்லாமே அது புறத்தோட செயல்பட்டாலும் சரி அகத்தோட செயல்பட்டாலும் சரி, இந்த நான்கிறது வந்து சைக்கலாஜிக்கலாக மட்டும்தான் இருக்கும், ஃபிசிக்கலாக கிடையாது. அதனால சைக்கலாஜிக்கலாக இருக்கக்கூடிய இந்த நான்மே வந்து புறத்தோட ரிலேட் பண்ணி செயல்படுறதுக்கு அது ஜஸ்டிஃபைடு. அதனால புறத்தோட ரிலேட் பண்ணி செயல்பட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது வந்து இந்த அகங்காரங்கிற பேர் வந்து நான்கிறதுக்கு அகங்காரம்னு சொல்லி ஒரு பேர் கொடுத்துட்டாலும் சரிதான். ஏன்னா சாஸ்திரங்கள் வந்து அகங்காரங்கிற பேர் தான் கொடுத்துருக்கு. அது நான்கிற உணர்வு வரும்பொழுது அதுக்கு அகங்காரம்னு சொல்கிறோம். நான் தான் செய்கிறேன் இது ஒரு ஃபீலிங்கோட எதை செஞ்சாலும் அது அகங்காரம் தான், தப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ அதுலேயுமே என்னன்னு சொல்லி சொன்னால், நான் ஒரு ஒரு ஆணவம் வர்றது தான் தவறு. நான் இங்கே சொல்கிறபடி தான் எல்லாரும் நடக்கணுங்கிற மாதிரி ஒரு இது பண்ணும் பொழுது ஒரு தன்னிலை வந்து முன்னிலைப்படுத்தி மற்றவங்கெல்லாம் கீழே தாழ் ஒரு அடிமைப்படுத்துகிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி வரும்பொழுது அடுத்தவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகும், ஒரு நியூசன்ஸ் ஆகும் நடந்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து எல்லாரும் அங்கீகரிக்க மாட்டாங்க. அப்போ நாம் வந்து நம்மளை பற்றி ஒரு செல்ஃப் எஸ்டீம் வரணும்னு சொல்லி நினைச்சாலுமே கூட தப்பு கிடையாது. நாம் எப்படி இருக்கணும், நம்முடைய ரோலை எப்படி இருக்கணுங்கிறது கூட ஒருத்தர் அதில் தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நாம் எப்படி தான் செயல்படணுங்கிற மாதிரி, ஏன்னா செயலுக்காக தான் நம்மளை வச்சுக்கிடுறோம். செயலுக்காக வரும்பொழுது நம்ம என்ன ரோலை எடுத்துக்கலாம், என்ன மாதிரி செயல்படலாம்னு சொல்லி நம்ம வச்சுக்கிடலாம். அதனால தப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒருத்தர் நம்ம வந்து அன்னெசரி அடுத்தவங்க நம்ம டார்ச்சர் பண்ணும் பொழுது அது ஒரு ஆணவங்கிற மாதிரி நம்மளை கன்சிடர் பண்ணுற மாதிரி, ஆணவமாக நடக்காது எப்படி பார்த்துட்டா சரிதான். அது நானுடைய குவாலிட்டிக்கு பேரே அகங்காரமா. அதனால அகங்காரத்துல தப்பு கிடையாது. அந்த அகங்காரத்துல ஒரு ஆணவம், நான் செய்கிறதான் கரெக்டு, மற்றவங்களாம் நான் சொல்கிறபடி கேட்கணுங்கிற மாதிரி தன்னை ரொம்ப அதிகமாக முன்னிலைப்படுத்தி, தன்னுடைய விருப்பத்துக்கு மட்டும் முன்னிலைப்படுத்தி மற்றவங்களுடைய தேவைகளையும் மற்றவங்களுடைய எண்ணங்களையும் உதாசீனப்படுத்தும் பொழுது இப்போ இவங்க வந்து கொஞ்சம் ஒரு படிக்கக்கூடிய ஒரு செயலுக்கு போயிடுறாங்க. அப்போ அதை வந்து ஒரு படிக்கிற மாதிரி ஒரு பேராக ஆணவம்னு நம்ம சொல்லிடுவோம். அந்த மாதிரி செயல்படாமல் இருந்தால் சரி.